ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட பரம பவித்திரமான நகரம் காசி. இவ்வூருக்கு காசி, வாரணாசி, மகாமயானம், அபிக்தம், ஆனந்த பவனம் ஆகிய பெயர்களும் உள்ளது. இதனை பனாரஸ் என்றும் அழைப்பர். இந்தியாவின் புகழ்மிக்க ஏழு புண்ணிய நகரங்களில் முதன்மையானது காசி. பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களில் முதன்மையானதும் காசி. மேலும் காசியில் உள்ள மணிகர்ணிகாவில் தான் தேவியின் இரண்டாவது சக்தி பீடம் அமைந்துள்ளது. இங்கு தேவியின் பெயர் விசாலாட்சி. வருணா, அசி எனும் இரண்டு ஆறுகள் இங்குள்ள கங்கை நதியில் சங்கமமாகக்கூடிய இடம் என்பதால் இதற்கு வாரணாசி என்ற பெயர் ஏற்பட்டது. இத்தலமானது இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசி எனும் இடத்தில் அமைந்துள்ளது. இந்துக்களின் வேதம், வேதாந்தம் ஆகியவற்றின் மிக முக்கிய இருப்பிடமாகவே பண்டைய காலம் முதல் காசி விளங்கி வந்திருக்கிறது. இந்து மதம் தவிர்த்து சமண சமயத்தவருக்கும் பௌத்த சமயத்தவருக்கும் வாரணாசி புனித தலமாக விளங்குகிறது. ஏனெனில் கிமு எட்டாம் நூற்றாண்டில் பிறந்த சமண சமய இருபத்தி மூன்றாவது தீர்த்தங்கரரான பர்சுவநாதர் பிறந்த ஊர் வாரணாசியாகும். அக்காலத்தில் காசி நாட்டின் தலைநகராக விளங்கிய தற்பொழுதைய வாரணாசி நகரத்தில்தான் கௌதம புத்தர் பல ஆண்டுகள் தவம் இயற்றி ஞானம் அடைந்ததாகவும், வாரணாசிக்கு அருகே உள்ள சாரநாத்தில் தன் சீடர்களுக்கு ஞானத்தையும் தர்மத்தையும் போதித்ததாகவும் கூறப்படுவதால் பௌத்தர்களுக்கும் இது போற்றத்தக்க தலமாகும். ஆதிசங்கரர் இங்குள்ள கங்கை நதியில் நீராடி இங்கு இறைவனை வழிபட்டிருக்கிறார். இங்கு ஈசன் இவருக்கு புலையர் வடிவில் தோன்றி பின் காட்சி அளித்திருக்கின்றார். ரிக்வேதம் காசியை அறிவு தரக்கூடிய ஒளி பொருந்திய நகரம் என சிறப்பிக்கிறது. ஸ்கந்த புராணமோ மூவுலகிலும் காசிக்கு இணையான நகரம் கிடையாது என்றும் சிவபெருமான் கூறியதாக கூறுகிறது. காசியில் ஒருவருக்கு மரணம் சம்பவித்தால் பகவான் சங்கரரே அவர்களது காதில் ராமநாம மந்திரத்தை ஓதி ஜீவனை கரைத்தேற்றுகிறார் என்பது இந்துக்களின் பன்னெடுங்கால நம்பிக்கையாக உள்ளது. எனவேதான் அக்காலங்களில் நம் முன்னோர்கள் பலர் வயோதிக காலம் எட்டிய பின் தீர்த்த யாத்திரையாக காசிக்கு சென்று திரும்பி வராமல் அங்கேயே தங்கியிருந்து முக்தி அடைந்திருக்கின்றனர். இங்கே பாயக்கூடிய கங்கை நதியானது பரம பவித்திரமாக பாவிக்கப்படுகிறது. ஏனெனில் இது தேவலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்ததாக அறியப்படுகிறது. காசி விஸ்வநாதரின் ஆலயத்தை தழுவி செல்லக்கூடிய கங்கை நதிக்கு மாலையில் நடைபெறும் ஆரத்தி பூஜை சிறப்பு வாய்ந்தது. கங்கா ஆரத்தி என்ற பெயரில் தினமும் நிகழும் வைபவத்தை காண பல்லாயிரக்கணக்கான மக்கள் காசிக்கு வந்து வழிபடுகின்றனர். விஸ்வநாதர் கோவிலுக்கு அருகே உள்ள தசா அஸ்வமேதா படித்துறையில் இந்த ஆரத்தி காண்பிக்கப்படும். காசியில் காண வேண்டிய இடங்களில் அடுத்து மிக முக்கியமானது பைரவர் கோயில். காசியில் உள்ள கால பைரவரை மரணமே கண்டு பயம் கொள்ளும் என்று நம்பப்படுகிறது. இவரே காசியின் காவல் தெய்வமாக போற்றப்படுகிறார். இங்கு அன்னபூரணி, சத்யநாராயணர், சாட்சி விநாயகர், ராமர், ஹனுமான், துர்காதேவி, பைரவர், கௌடி மாதா, மகாகாலர், மகாகாளி, தண்டபாணீஸ்வரன், சனீஸ்வரன், துண்டிராஜ விநாயகர் முதலியோரும் பரிவார தெய்வங்களாக காட்சியளிக்கின்றன.